ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் சொடக்கு செடி தான் நட போகிறோம். இதை பார்க்கும்போது 80s kids, 90s கிட்ஸ்க்கு எல்லாமே அவங்களுக்கு இது ஞாபகம் வரும். இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு சின்ன வயசு ஞாபகம் கண்டிப்பாக வரும். ஏன்னா முன்னாடி நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் இந்த சொடக்கு செடியெல்லாம் நாங்கள் வந்து பார்த்துருக்கோம். நம்ம அந்த சொடக்கு பச்சலைன்னு சொல்லுவோம். அந்த பச்சலையை வந்து சில பிள்ளைங்க கொண்டு வருவாங்க. ஸோ அதை நம்ம புக்குக்குள்ளே வச்சாலே வச்சுருப்போம், நாங்கள் படிக்கிற புக்குக்குள்ளே வச்சுருப்போம். ஸோ அதுக்கு சைட்லேருந்து இந்த மாதிரி இலை மாதிரி இந்த வேர் மாதிரி வரும். அதை நம்ம மண்ணில் நட்டாலே அது வரும். இது முன்னாடி எங்கள் வீட்டிலலாம் நின்றுருக்கு. இப்போ வந்து நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல தான் பார்க்க முடியும். அந்த மலைகள்லாம் இது நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து திடீர்னு ஒரு சந்தையில் கிடச்சிச்சு. ஸோ அதை தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். இப்போ பார்த்தீங்களா, இதில் அந்த இலையிலே லைட்டாக அந்த வேர் வந்திருக்கு. இதை வந்து லைட்டாக மண்ணுக்குள்ளே வச்சோன்னா வரும்னு நினைக்கிறேன். முன்னாடி பெரிய இலை வச்சுருக்கோம், அது முளைச்சி வந்திருக்கு. ஆனால் சின்ன இலை எப்படி வளருதுன்னு தெரியலை. ஸோ இருந்தாலும் அதையும் விடுறதா இல்லை, நம்ம ஏன் வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அதையுமே நட்டு வைக்கிறேன். இந்த மண் வந்து நான் வந்து ஆல்ரெடி நம்ம செடி நடுறதுக்காக மண் கலவை எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த மண்ணை வந்து ஒரு பாட்டில் போட்டு வச்சுருந்தேன். ஸோ அதில் தான் இதை நட்டு வைக்க போகிறேன். எப்படின்னா நம்ம வந்து அந்த இலையை வந்து மண்ணில் வச்சுட்டு நடுக்குள்ளே கொஞ்சம் மண் வச்சாலே போதும். அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன கல் வச்சாலே போதும். அந்த வேர் வந்து அந்த மண்ணில் பட்டு சூப்பராக முளைச்சி வந்துடும். ஏன்னா இந்த செடிக்கெல்லாம் நம்ம நிறைய தண்ணி ஊற்ற வேண்டிய தேவையில்லை. ஏன்னா அந்த இலையிலே நமக்கு வந்து நிறைய தண்ணி இருக்கும். முன்னாடி இந்த பச்சலை வந்து ஸ்லேட்டெல்லாம் அழிக்கிறதுக்காகலாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ வந்து பிள்ளைங்களுக்கு ஸ்கூலில் மேக்ஸிமம் ஸ்கூலில் ஸ்லைட்டே கொடுக்குறதில்ல. அவங்க நோட் புக்கு அந்த மாதிரி தான் எழுதிட்டுருக்குறாங்க. ஸோ இந்த பச்சலெல்லாம் அந்த நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் தெரிகிறதே இல்லை இதெல்லாம் பற்றி. ஸோ நம்ம அதை நட்டாச்சு. இனி வந்து நம்ம அந்த கம்பை தான் நட போகிறோம். இந்த கம்பு நான் இதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் நட்டு இது வளர்ந்துருக்கு. ஸோ இப்போ இந்த கிளைமேட்டுக்கு எப்படி வருது என்னன்னு தெரியலை. இருந்தாலும் அதை வந்து நம்ம கட் பண்ணி நடுறோம். ஒரு சின்ன குச்சியாக வச்சாலே போதும், சூப்பராக வந்துடும். நம்ம இலை ஃபஸ்ட்டு வளருதா இல்லை கம்பு ஃபஸ்ட்டு வளருதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட் உள்ள வீடியோவில் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இதை வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணணும். டேமேஜ் இல்லாத கம்பாக நடணும். ஸோ என்ன பார்த்தீங்களா, இந்த கரெக்டாக முறிச்சு வச்சுருக்கிறதுலேருந்து கொஞ்சம் மேலே கீழே அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இதுக்கு வந்து அன்றைக்கி நான் பாட் மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருந்தேன். பாட்டில் வந்து நிறைய மண்ணெல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருந்தேன். ஸோ நமக்கு இன்றைக்கி செடி நடுறதுக்கு ஈஸி. கம்பை வந்து இந்த மாதிரி தான் வெட்டி எடுத்துக்கோங்க. நம்ம எந்த கம்பு வெட்டினாலும் சரி, இந்த செடின்னு இல்லை, எந்த கம்பு வெட்டினாலும் சரி, இந்த மாதிரி ஸ்லைஸாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அது வந்து சூப்பராக வேர் போட்டு வளரும். அதுபோல் நம்ம பாட்டில் நடும்போதும் அந்த கம்பை வந்து சரித்து தான் நடணும். அது என்ன ரீசன் எனக்கு தெரியாது. எங்கள் வீட்டில் எல்லோரும் அந்த மாதிரி தான் நடுவாங்க. ஸோ அதனால தான் நடுறேன். உங்கள் யாருக்காவது ரீசன் என்ன தெரிஞ்சிச்சுன்னா நம்ம வீடியோக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ எல்லா செடியுமே நட்டாச்சு. நீங்களும் சின்ன வயசில் யாரெல்லாம் இந்த சொடக்கு வச்சு சொடக்கு யூஸ் பண்ணியிருக்கீங்க, இந்த சொடக்கு விட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நம்ம வீடியோக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம இந்த செடியை நட்டாச்சு. இனி வந்து இது திளிர்த்து வந்துச்சுன்னா நம்ம வந்து வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து அந்த மண் வந்து நல்லா ஈரமாட்டு தான் இருக்குது. ஸோ நான் இன்றைக்கி தண்ணி ஊற்றலை, நெக்ஸ்ட் டே தான் தண்ணி ஊற்றணும்னு நினச்சிருக்கேன். Thank you friends. என்னோட அந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.